மாண்புமிக்க இளைஞர்களை, இனிய நாள் 11/4/2025 வெள்ளிக்கிழமை. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 101. இறைவன் இறந்து விட்டான். God is dead. Friedrich Nietzsche தன்னுடைய நூலில் புத்தி சுவாதீனமற்றவை பற்றி குறிப்பிடுகிறார். நல்ல வெளிச்சமான பகல் பொழுதில் விளக்கை ஏற்றிக்கொண்டு சந்தை பகுதிக்கு சென்று தொடர்ந்து கூக்குரலிட்டான், நான் கடவுளை தேடுகிறேன், நான் கடவுளை தேடுகிறேன். அந்த பொழுதில் கடவுளை மறுதளித்தவர்கள் பலர் அங்கே நின்றிருந்தனர். அவர்கள் பலமாக சிரித்தனர். தேடுகிறாயே, நீ எங்கே அவரை தொலைத்தாய் என்றான் ஒருவன். அவர் குழந்தையைப் போல் வழியை தொலைத்து விட்டாரா என்றான் இன்னொருவன். அவர் எங்களிடம் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறாரா? அவர் என்ன திருப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாரா? வெளிநாட்டுக்கு அந்நியனாக குடிபெயர்ந்து விட்டாரா? அந்த புத்தி சுவாதீனமற்றவன் குதித்தெழுந்து அவர்களை ஊடுருவ பார்த்தான். எனக்கு தெரியும் கடவுள் எங்கென்று. நாம் தான் அவரை கொன்றுவிட்டோம். நீங்களும் நானும் தான், நாம் தான் கொலைக்காரர்கள். ஆனால் எப்படி இது சாத்தியமாயிற்று? எப்படி கடலை நம்மால் குடிக்க முடிந்தது? எப்படி கடற்பஞ்சியால் முழு மண்டலத்தையும் அழித்துவிட்டோம்? நாம் பூமிக்குளம் சூரியனுக்கும் இருந்த பூமிக்குளத்திற்கும் சூரியனுக்கும் இருந்த சங்கிலி பிணைப்பை துண்டித்து விட்டோம். நாம் தொடர்ந்து சூரியன் இருந்த பொழுதெல்லாம் தொலைவில் சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் தொடர்ந்து சூரியனிடமிருந்தெல்லாம் தொலைவில் சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் தொடர்ந்து அதல பாதாளத்தில் விழுந்து கொண்டே இருக்கிறோம். நாம் தொடர்ந்து கடவுளை புதைப்பதற்காக குழி தோண்டுபவருடைய கரங்களில் மண்வெட்டி ஓசைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
கடவுள்கள் அழுகிக் கொண்டிருப்பதை நம்மால் நுகர முடியவில்லையா? கடவுள் இறந்து விட்டார். கடவுள் இறந்தே நீடிக்கிறார். கடவுள் இறந்தே நீடிக்கிறார். கொலைக்காரர்களான நாம் எப்படி ஆறுதல் அடைவது? நாம் எந்த தண்ணீரால் சுத்திகரிக்கப் போகிறோம்? எந்த திருவிழாவை கொண்டாடி பிராயசித்தம் தேடப்போகிறோம்? கடவுள் இறந்து விட்டார் என்று கீழே என்று எழுதி கீழே கையொப்பமிட்டது மிக சிறந்த அருள்வாழ்வு அறிவின் வெளிப்பாடு. கடவுள் இறந்து விட்டார் என்று எழுதி கீழே கையொப்பமிட்டது மிக சிறந்த அருள்வாழ்வு அறிவின் வெளிப்பாடு. உச்சக்கட்ட உணர்தலின் போதுதான் இப்படிப்பட்ட ஞான கதிர்கள் தெரித்து எழும். கடவுள் என்பது வடிவம் அல்ல, தன்மை. முருகு என்ற வார்த்தைக்கு அழகு, இளமை, கடவுள் தன்மை போன்ற பொருட்கள் உண்டு என்று திருவிக்கா கூறுவார். கடவுள் தன்மையை நாம் தொடர்ந்து சிதைத்து வருகிறோம். நேர்மையின்மை, துரோகம், ஏமாற்று வேலை, பேராசை, வன்மம், பொறாமை, திருட்டு, அதீத சுயநலம், தன்முனைப்பு என்று எண்ணற்ற கடப்பாறைகளை கொண்டு நமக்குள் இருக்கும் கடவுள் தன்மையை நாம் தொடர்ந்து கொன்று கொண்டிருக்கிறோம். ஒரு மரத்தை வெட்டும்போது கடவுள் தன்மை காயப்படுகிறது. ஒரு பூவை நசுக்கின்ற போது இறைமையை இம்சிக்கப்படுகிறது. எந்த உயிரை தேவையில்லாமல் நாம் கீறும் போதும் நாம் கடவுள் தன்மையை சிதைக்கிறோம். கடவுள் என்பது, இறைமை என்பது நாம் கொடுத்திருக்கும் வடிவங்களை தாண்டி மிக பெரியது. இமயமலை போன்றது. அளவிற்கரிய அனைத்தையும் உள்ளடக்கியது. அளவிடற்கரிய அனைத்தையும் உள்ளடக்கியது. இருளையும் ஒளியையும், வடிவத்தையும் வெற்றிடத்தையும், காற்றையும் காற்று மண்டலத்தையும், மரங்களையும் மலர்களையும், எல்லா முரண்களையும் எல்லா இரு பக்கங்களையும் உள்ளடக்கியது. காற்றை கலங்கப்படுத்தும் பொழுதும், மலர்களை கசக்கும் பொழுதும், பட்டாம்பூச்சி இறகுகளை சிதைக்கும் போதும், காளையை காயடித்து எளிதாக்கும் போதும், இன்னொரு மனிதனின் காயத்தை கண்டு களிக்கும் போதும் நமக்குள் இருந்த கடவுள் தன்மையும் நம்மை சுற்றி இருக்கும் கடவுள் தன்மையும் சின்ன சின்ன அற்ப லாபங்களுக்காக தொலைத்து விட்டோம்.
நீட்சே கடவுள் இறந்ததாக சொல்வது அவராக இறந்ததாக இல்லாமல் போனதாக, அவராக இறந்ததாக இல்லாமல் போனதாக சொல்லுகிற நோக்கில் அல்ல. கடவுளின் கண்ணுக்கு தெரியாத அகண்ட ஆசீர்வதிக்கும் உள்ளங்கரங்களிலிருந்து நாம் நழுவி கொண்டிருக்கிறோம் என்கிற எழுதப்படாத எச்சரிக்கை அவர் உதடுகளின் மூலம் உச்சரிக்கப்பட்டிருக்கிறது. சூரியனிடமிருந்து சங்கிலி பிளப்பை துண்டித்தால் நாம் இருளில் இருக்கிறோம். நம் கால்கள் நழுவுவது முடிவில்லாத பாதாளத்தை நோக்கி, நமக்கு தெரியாததை நோக்கி, தெரிந்ததின் விளைவாக ஏற்படும் பயத்தை காட்டிலும் அதிகமான பயத்தை அந்த தெரியாத இடம் தோற்றுவிக்கும். நமக்கு தெரியாததை நோக்கி தெரிந்ததின் விளைவாக ஏற்படும் பயத்தை காட்டிலும் அதிகமான பயத்தை அந்த தெரியாத இடம் தோற்றுவிக்கும். ஒரு குரு தன் சீடரிடம் போதித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு சீடன், நாம் விழிப்புணர்வு அடைவது எப்படி என்று கேட்டான். அது நம்மை இறைமையால் நிறைத்து கொள்ளும் போது நிகழ்கிறது. புரியவில்லை. சல்லடையில் தண்ணீரை நிரப்புவது போன்ற முயற்சி. சீடர்கள் அனைவரும் சல்லடைகளை கையில் ஏந்தி தண்ணீரை நிரப்ப முயற்சி செய்தார்கள். ஒற்ற ஒற்ற தண்ணீர் கீழே வடிந்தோடியது. சரி, இது முடியாத காரியம் என்று குரு மறைமுகமாக சொல்லி இருக்கிறார் என நினைத்தார்கள். குருவிடம் சென்று சல்லடையை நீரால் நிரப்பவே முடியாதே என்று கவலையுடன் நின்றார்கள். ஏன் முடியாது? சல்லடையை என்னிடம் கொண்டு வாருங்கள். சல்லடையை தூக்கி அருகில் இருந்த ஆற்றில் வீசி எறிந்தார். சல்லடை நீரில் மூழ்கியது. இப்போது பாருங்கள், சல்லடை நீரால் நிரம்பிவிட்டது. உங்களை தூக்கி இறைமைக்குள் எறியுங்கள், நீங்கள் நிறைந்து விடுவீர்கள். அப்படி செய்தால் இறைமை நமக்குள் துளிர்க்கும். கடவுள் மறுபடியும் உயிர்த்தெழ முடியும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நாளை சந்திப்போம்.